தாமரை மலரில் அமர்ந்த என் தாயே, நான் மறை போற்றும் அலைமகள் நீயே, தனதானிய செல்வம் தந்தருள்வாயே, தனலட்சுமி தாயே வந்தருள்வாயே. பாக்யம் தரும் லக்ஷ்மி பாரம்மா, கண் பாரம்மா, பாக்கியம் தரும் லக்ஷ்மி பாரம்மா. மங்களமருள்வாள் மகாலட்சுமி, வரங்களை அருள்வாய் வரலட்சுமி, சௌக்கியங்கள் தருவாள் சௌபாகியலட்சுமி, அனுகிரகம் தருவாள் கிரகலட்சுமி. மங்களமருள்வாள் மகாலட்சுமி, வரங்களை அருள்வாள் Varalakshmi.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த welcome to Ashwin Bharathi விலாகே அந்த டைட்டிலே வந்து மறந்துடுவோம் போல இருக்கு. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆச்சு இந்த லாங் வீடியோ போட்டு. இப்போ தான் வந்து லாங் வீடியோ வந்து போட முடிஞ்சுது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜைக்கான வீடியோ வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அப்படியே டைம் இல்லாதால பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஷேர் பண்ண முடிஞ்சுது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஏன்னா அந்த இருக்கிற வேலையில வந்து நான் ரொம்ப பெருசாலாம் எடுக்கவே இல்லை. கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். அதை தான் வந்து நான் எப்படி இந்த 2வது வருஷம் வரலட்சுமி பூஜை செஞ்சேன் அப்படின்றத இந்த விளாக்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யல. எனக்கு மங்கையர்க்கரசி அம்மா எப்படி சொன்னாங்களோ அதை வச்சு நான் வந்து போன வருஷம் ஃபோட்டோ வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறேன்னா ஃபோட்டோ வந்து வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கலசம் வைக்கலாம். அது என்னோட கருத்துமே அதான். அதனால போன வருஷம் ஃபோட்டோ வச்சு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் கலசம் வச்சு பண்ணியிருந்தேன். நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வரலட்சுமி பூஜை செய்ய போகிறோன்னா வீடுலேருந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா வந்து ஒரு கலசம் வைக்க போகிறோன்னா நம்ம வீடே வந்து நல்லா ஒரு க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குன்றதால ஃபஸ்ட்டு முந்தின நாளே வந்து புதன்கிழமையே வந்து வீடெல்லாம் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜைக்கானதுமே எல்லாம் முந்தின நாளே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கலசம் ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 6:30 to 6 மணிக்கு மேலே வந்து கலசம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு வந்து டைம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால் 6:30 மணிக்கு தான் நான் உட்காந்தேன். 6:30 to 7:30 வந்து நல்ல நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 6:30 மணிக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிருந்தேன். அப்படியே 6:30 மணிக்கு டக்குன்னு வந்து உட்காந்து அப்படியே கலசம் வந்து அரிசிலாம் போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். நான் என்னென்ன கலசத்தில் வந்து போட்டிருந்தேன்னா, ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து ஃபஸ்ட்டு மணப்பலகையில் அரிசி மாவு கோலம் வந்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி கொஞ்சமாக போட்டுட்டு, அதுக்கப்புறம் பச்சரிசி வந்து பசங்க கையால் போட்டு என்னோட கையாலேயும் அரிசி போட்டுட்டு, எலுமிச்சம் பழமாக கிடைக்கலன்றதால கொஞ்சம் செங்காயாக தான் இருந்தது, அது வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் காதோலை கருகுமணிலாம் இருக்கும் இல்லையா, அது ஜாதிக்காய் அந்த காயெல்லாம் இருக்கும் இல்லையா, 2 ஜாதிக்காய் மாசிக்காய் இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் ஏலக்காய் 4 வந்து போட்டிருந்தேன். கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட வெள்ளி காயின் இருந்தாலும் போட்டுக்கலாம், தங்க காயின், அதுக்கப்புறம் சில்லறை காசு. இதெல்லாம் சில்லறை காசு நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை இருக்கு இல்லையா, அங்கே பீரோவில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலான்றதால அந்த காயின்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து மா கொத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் நல்லா மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சு வச்சுருந்தேன். நல்லா தேங்காய் வந்து நல்லா பார்த்து நல்லா பெரிய தேங்காவை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே வச்சு அழகாக வந்து அம்மன் முகம் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா பெருசு பெருசாக இருந்தது. எனக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால் இந்த முகம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்த முகத்தோட ரேட்டு வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. 250 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். பெரிய சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை வந்து ஜாஸ்தியாக இருந்தது. எனக்கு இதுவே நல்லா கரெக்டாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. இந்த முகம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்குள்ளே போடுறதுக்கு வந்து தங்க காயின், வெள்ளி காயின்லாம் போட்டே தான் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட நார்மல் காயின் இருக்கு இல்லையா, அதை கூட போட்டு வைக்கலாம். இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக போட்டு கூட வைக்கலாம் அப்படின்றதுக்காக வெள்ளி காயின் மட்டும் இருந்து என்கிட்ட போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா அலங்காரம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ஃபோனில் தான் பார்த்துருந்தேன். ஜாக்கெட் விட்டாலே எப்படி இந்த புடவை மாதிரி கட்டுறது அப்படின்ற மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டி வச்சுருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. சிம்பிளாக இருந்தாலுமே நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்க. கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு அழைக்கலான்ட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து வெளியில் போயிட்டு இருந்தார். சரி அவர் வரட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அழைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு வாசல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அழைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வச்சு எடுக்கிறதுனால காலையில் தான் சுக்கரஹோரையில் தான் வந்து அழைச்சிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி 3 நாள் வந்து செய்யணும்னு ஆசை. எல்லாருக்குமே இந்த ஆசைகள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை கண்டிப்பாக வந்து நம்மளை செய்யணும் அப்படின்ட்டு. எனக்குமே இது பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆசைகள்லாம் இருந்தது. கண்டிப்பாக வந்து மனசார நினைங்க, கண்டிப்பாக தாயார் வந்து அதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாரோட ஆசையும் கண்டிப்பாக வந்து நிறைவேறணும். வரலட்சுமி பூஜை நிறைய பேர் பண்ணணும் நானுமே வந்து வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் தாயாரை வந்து நல்லா தாம்பலத்தோட வீட்டுக்கு ஒருத்தவங்க எல்லா செல்வங்களையும் தரவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தோட தாம்பலத்தை கொடுத்து ஃபர்ஸ்ட் அவர் கையில வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வந்து கொடுத்து அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து தாயாரை வந்து அழைச்சிட்டு வந்திருந்தேன். வாங்க வாங்கன்னு அந்த பாட்டு டிவியில வந்து போட்டு விட்டு கூடவே வந்து சொல்லிக்கிட்டே அவங்கள அழைச்சிட்டு வந்து உள்ள வந்து உட்கார வச்சாச்சு. பூ வந்து கையில கொடுத்துருந்தேன் அஜய் கையில, நீ வந்து தூவிக்கிட்டே வா உள்ள நான் கூப்பிட்டு வரப்ப தாயாரை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து அவனுமே வந்து போட்டிருந்தான். ரொம்ப அழகா இருந்தது அதை கூப்பிட்டு வர மாதிரி. நான் வந்து இந்த வருஷம் வந்து கலசம் வச்சு பண்ற மாதிரியே ஐடியா இல்லை. நிறைய பேருக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலும் வீடுமா தான் இருந்தேன். இந்த வருஷம் இப்படி பண்ண போறோம்னு எனக்குமே வந்து திடீர் முடிவு தான். கடைக்கு போயிட்டு முகம் வாங்குறப்ப தான் கலசம் வச்சு பண்ண போறியா அப்படின்னு வந்து அவரே வந்து கேட்டார். அந்த மாதிரி திடீர்னு தான் நான் வந்து இந்த ஒரு வாரம் இருக்க போகுதுன்னா அப்பதான் வந்து வேண்டிக்கிட்டேன், அம்மா தாயே எனக்கு இந்த வருஷம் வந்து நான் ஃபோட்டோ வச்சு போன வருஷம் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் எனக்கு நான் வீட்டுக்கு அப்பா வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் கலசம் வச்சு பண்ணுறேன் அப்படின்னு வந்து வேண்டியிருந்தேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி பூஜைனா செவ்வாய்க்கிழமை நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த சந்தோஷத்தோடயே நான் வந்து இந்த வருஷம் நான் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவை வந்து அழைச்சிட்டு வந்து வச்சு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன்.
அச்சதை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பால் பாயாசம் தான் வந்து அழைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பிரசாதத்தோடு அழைக்கணும் இல்லையா, அதுக்காக அப்படியே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பாயாசம் வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அன்னைக்கு டே வந்து அப்படியே முடிஞ்சுது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா, தனியாக ஒரு அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு லைட்லாம் ஆஃப் பண்ணவே இல்லை பூஜை ரூமில். அதுக்கப்புறம் நானுமே வந்து அந்த 3 நாளுமே வந்து பூஜை ரூமில் தான் நானுமே வந்து படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இது மறுநாள் காலையில் வந்த உடனே தாயாருக்கு வந்து விளக்கேற்றிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு காலையில் பிரசாதம் வச்சுருந்தேன்.
பால்ல
நம்ம அம்மா வந்து நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா, ஒரு விருந்தாளிங்க வந்தால் எப்படி வந்து 3 வேளையும் நம்ம உபசரிப்போமோ, அதே மாதிரி காலையிலேயே வந்து பிரசாதம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் மதியானம் அந்த மாதிரி நைட்டுமே 3 வேளையும் வந்து படைக்கணுன்றதால காலையில் பால் மட்டும் வச்சுட்டு காப்பு கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம எல்லா செல்வத்தையும் தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்றதால காலையில் போன வருஷமும் இந்த மாதிரி தான் விரதம் இருந்தேன். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருந்தேன். அந்த மாதிரி காலையிலேயே வந்து காப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தீப தூப ஆரத்தி காமிச்சிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா காப்பு வந்து கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் மதியானம் ஒரு 12 மணிக்கு மேலே சமையல் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். போன டைம் வந்து பார்த்திங்கன்னா இதே தான் செஞ்சுருந்தேன். ஆனால் வந்து என்ன செஞ்சேன்னு எனக்கே வந்து மறந்துட்டேன். இந்த வடை மட்டும் போன வருஷம் செஞ்சோம் போல இருக்கு. இந்த வருஷம் வடை செய்யறதுன்றதே மறந்துட்டேன். அதுக்கு பதிலாக வந்து தேங்காய் சாதம் வந்து இதான் 5 சாதம் தான் செஞ்சோம். எனக்கு வடை செஞ்ச ஞாபகமே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து போன வருஷம் வீடியோ வந்து வச்சு பார்த்த பிறகு தான் வடை செஞ்சுருக்கோம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு காலையிலே வந்து குக்கரில் போட்டு மீதி சமையல் வேலையெல்லாம் ரொம்ப சமையல் வேலையெல்லாம் எடுக்கலை. ஏன்னா வந்து எடுக்கணும்னு தோணலை. ஏன்னா வந்து வேலை இருக்குது, வீடியோ எடுத்தால் வேலை வந்து ஆகாது அப்படின்றதுக்காக வீடியோ சும்மா ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். தாமரைப்பூ வந்து நான் ஒரு வாரமாக திங்கக்கிழமையிலேருந்து எனக்கு தாமரைப்பூ வேணும்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் வாங்கிட்டு வந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை ஈவினிங் போயிட்டு ஏரியில் வந்து நிறையா வெள்ளை கலர் தாமரை தான் இருக்குது அப்படின்ட்டு நிறையா பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அதை தான் வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பசங்க ஒரு பக்கம் வந்து தாம்பூலத்துக்குலாம் ரெடி பண்ணி வச்சு சொல்லியிருந்தேன். தட்டு வந்து நிறையா அந்த ஜாக்கெட் பிட்லாம் வைக்கிறதுனால தட்டு வைக்கிறதுக்கு அங்கே பூஜை ரூமில் தான் அந்த டைம் வந்து பண்ண போகிறன்றதால இடம் இல்லை அப்படின்றதுனால, சரி தட்டு ஒரு பெரிய கவர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சது இருந்தது. சரி அந்த கவர்லேயே வந்து ஜாக்கெட் பிட்லாம் போட்டு வச்சுட்டா கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மியாகுன்றதால ஒரு பெரிய கவர்லேயே வந்து தாம்பூலத்தை எல்லாத்தையுமே போட்டு வச்சாச்சு. அலங்காரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்படி தான் இருந்தாங்க. இன்னைக்கு அஸ்வின் தான் வந்து ஈவினிங் வந்து அலங்காரம் பண்ணது. இந்த தாமரை பூலாம் அலங்காரம் பண்ணது நான், மீதியெல்லாம் அஸ்வின் தான் வந்து பண்ணியிருந்தான். ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நானுமே அடுத்த வருஷம் பண்ண போகிறக்கா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி தான் வந்து இதை மாதிரிலாம் வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி கூட வச்சு படைச்சிக்கலாம். ஒரு 2 ஜாக்கெட் பிட்டு இல்லை 3 ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி வச்சு கூட பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து படைச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே கூட கொடுத்துட்டு வரலாம். இல்லை நம்ம பக்கத்து வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க இல்லையா, படைச்சிட்டு அவங்க கிட்ட கூட கொடுத்துக்கலாம். நிறையா வச்சு படைக்கணும்னு அவசியம் கிடையாது. போன வாட்டி 9 பேருக்கு தாம்பூலம் வர வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேருக்கு தாம்பூலம் கொடுக்கலான்றதுக்காக இந்த டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருந்தேன். அதுலேயும் வந்து 9 பேருக்கு கொடுத்துட்டு மீதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு தான் அனுப்பலான்னு வச்சுருக்கேன். இன்னும் அட்ரஸுமே எனக்கு சரியாக வந்து சேரலன்றதுக்காக சரி மொத்தமாக அனுப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். அப்படியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் நம்ம தெருவுலேயே வந்து ஒரு 3 வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணுறாங்கன்றதால எல்லாம் அங்கே போயிருக்காங்கன்றதால வந்த பிறகு சரி இலை போட்டு பிரசாதம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்த பிறகு அதுக்கப்புறம் அர்ச்சனைலாம் நான் காலையில் பண்ணிட்டேன், மத்தியானமும் பண்ணிட்டேன். வந்த உடனே பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து குங்குமம் கொடுக்கறது இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருந்தது. தாம்பூலன்றது நம்மளுக்கு சக்திக்கு கொடுக்கறது தான். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், இதுதான் வந்து மெயினு. வாழைப்பழம் இதுதான் மெயினு. இதுக்கப்புறம் கொடுக்கறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இஷ்டம், நம்மளோட விருப்பம். அதனால எது வேணால் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். மெயினாக கொடுக்க வேண்டியது இது மட்டும் கொடுக்கலாம். நான் அது மாதிரி தான் ஏதோ போன வருஷம் என்ன கொடுத்தனோ அதே தான் வந்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ₹1 காயின் இல்லை ₹11 இந்த மாதிரி வந்து ₹1 கொடுக்குறது. போன வருஷமும் நான் ₹1 தான் வச்சுருந்தேன் எல்லா தாம்பூலத்துலேயும். அதே மாதிரி போன வருஷம் என்ன பண்ணனோ அதே தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் இந்த வருஷமே. அதுக்கப்புறம் நான் குங்குமம் கொடுக்கறது, அவங்க எல்லாரும் குங்குமம் வச்சு விடுறது, இந்த மாதிரி தான் நடந்தது. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. நான் போன வருஷமே வீடியோவில் வந்து சொல்லிட்டேன், இந்த பூஜை வந்து யார் வேணால் செய்யலாம். இந்த வரலட்சுமி பூஜைன்ற வந்து நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், நம்ம வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு நாள் வந்து விரதம் இருந்து பண்ணுறது. அதனால் தாராளமாக வந்து பண்ணலாம். இது வந்து வழக்கம் இருக்கிறவங்க தான் பண்ணலாம் அப்படின்னு கிடையாது. நானுமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது யார் வேணால் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் நானுமே வந்து பண்ணுறேன். அதனால் பண்ணுறவங்க தாராளமாக வந்து எல்லாருமே அடுத்த வருஷம் வரலட்சுமி பூஜை பண்ணணும்னு நினச்ச எல்லாருமே அடுத்த வருஷம் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நானுமே வந்து வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் தாம்பூலம் கொடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாருக்குமே தாம்பூலம் வந்து கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த பூஜை பண்ண போறீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், அந்த பூஜை வந்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் பண்ண அடுத்த வருஷம் பண்ணாமல் விட்டுடணும் அப்படிலாம் வந்து நினைக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வரலட்சுமி பூஜைன்றது தொடர்ந்து வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக இந்த வந்து பூஜையை எடுத்து வந்து நடத்தணும். அந்த மாதிரி பயம் ஃபஸ்ட்டு வேண்டாம். எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஃபோட்டோ வச்சு பண்ணேன். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் கலசம் வச்சு பண்ணுறேன். எனக்கு இந்த மாதிரி இந்த படபடப்பு இது வந்து மறந்து விட்டுருவோமோ அப்படிலாம் எந்த பயமும் கிடையாது. இதெல்லாம் இந்த சாமி வந்து நம்ம எந்த எதாவது குத்தம் பண்ணிட்டா நம்மளை வந்து கண்ணை குத்திடுவாங்களோ அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்பட தேவையில்ல. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம குழந்த மாதிரி தான். அதனால வந்து நம்ம எதனா இது விட்டுட்டா பயத்துலேயே ஒரு சிலர்லாம் வந்து பண்ணாமல் கூட இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்படவே தேவையில்ல. உங்களால் தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு எது எதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கூட வந்து பண்ணலாம். ஏன்னா மறந்துடுவோம்ல, நானுமே அந்த மாதிரி தான் மறந்துடுவேன். இதெல்லாம் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அந்த மாதிரி எழுதி ஒரு மாதிரி டைம் டேபிள் மாதிரி வச்சுக்கிட்டு தான் அந்த பிரசாதம் இதெல்லாம் பண்ணணும், அந்த பிரசாதத்துக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு தான் நானுமே வந்து செஞ்சேன். அந்த மாதிரி வந்து செய்யுங்க. பயம் ஃபஸ்ட்டு தேவையில்ல. இந்த பூஜை வந்து பண்ணால் ஏதாவது நடக்குமோ அப்படின்ற இந்த மாதிரி நெகட்டிவாக நினைக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பா விட்டுட்டு கண்டிப்பா பண்ணுங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும். அதுக்கப்புறம் திருஷ்டி சுத்தி போடணும் இல்லையா? நம்ம கண்ணு கூட பார்த்தீங்கன்னா, நானே வந்து நெறைய வாட்டி நைட்டு தூங்குறப்பயா இருக்கட்டும், காலைல எந்திரிச்ச உடனேயா இருக்கட்டும், நெறைய வாட்டி பார்த்து கண்ணு பட்டுருக்கும் இல்லையா? அதனால கண்டிப்பா வந்து திருஷ்டி சுத்தி போடுறது கண்டிப்பா செய்யணுன்றதுனால ஒரு 10:30 மணி இருக்கும். ஆலங்கரைச்சி விட்டுட்டு, இது மறுநாள் காலையில வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து கலசத்தை எடுத்து பிரிக்கிறதுக்கு 3வது நாளுன்றதுனால புனர்பூஜை பண்றதுக்காக அன்னைக்கு வந்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு, உடனே நம்ம அப்படியே வந்து செய்யக்கூடாதுன்றதுனால விளக்கெல்லாம் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் ஏதாவது அர்ச்சனை வந்து பண்ணிட்டு, பிரசாதமும் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அன்னைக்கு காலையில வந்து பானகம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் சிம்பிளா. வேற எதுவும் செய்யறதுக்கு இல்லைன்றதால பானகமே போதுன்றதால அன்னைக்கு செஞ்சுட்டு, அன்னைக்கு காலையில வந்து குங்கும அர்ச்சனை வந்து காலையில பண்ணியிருந்தேன். அன்னைக்கு பண்ணிட்டு வரலட்சுமி தாயாரோட போற்றிகள் வந்து ஃபோன் பார்த்து தான் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து விளக்கெல்லாம் மலை ஏத்திட்டு உடனே வந்து எடுத்து வைக்காம கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து புனர்பூஜை செய்யறதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். தாயார் இந்த 3 நாளுமே நம்ம வீட்டில் இருந்த அன்னைக்கு நம்ம பூ அர்ச்சனை, அச்சதால காசால அர்ச்சனை பண்றது, அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை, இந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி அர்ச்சனை பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி காயின் அர்ச்சனை, அச்சதால அர்ச்சனை, பூ அர்ச்சனை இது எல்லாமே பண்ணிட்டேன். அன்னைக்கு காலையில குங்கும அர்ச்சனை பண்ணணுன்றதுக்காக அதான் வந்து பண்ணியிருந்தேன். தாயாரோட முகத்தை பத்தி நான் சொல்லவே இல்லையா? அந்த கம்மல் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கடையா போயிட்டு நாங்க இந்த நகை வந்து பார்த்துருந்தோம். ஒரு ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்க போறது வந்து சின்ன சொம்பு தான். அதில் வந்து நிற்கிற மாதிரி நகை எதுவுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் என்கிட்ட இப்போ தான் வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த டாலர் மாதிரி ஒரு செயின் வந்து போட்டிருக்கு. மீஷோவில் வாங்குனது தான் அது. அதுதான் வாங்கி ஒரு வாட்டி தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கழுவிட்டு அதே வந்து போட்டாச்சு. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நான் போடவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து அதே போட்டுட்டு, இந்த கம்மல் வாங்குறதுக்கு நான் படாத பாடுபட்டேன். ஏன்னா அந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாங்கியிருக்கிறது சின்ன முகம், அதுக்கு வந்து கம்மல் வந்து பெருசாகிட போகுது அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே வந்து போட்டு பார்த்துருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் அரிசி பானையில் வந்து எப்போவும் நம்ம வீட்டில் வந்து அன்னபூரணியாக இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு தாயாரை வந்து அதுக்குள்ளே வந்து வச்சு அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு அரிசி பானையிலையும் வச்சு எடுத்துருந்தேன். எல்லா செல்வத்தையும் தரக்கூடிய அன்னபூர்ணியாக எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து இந்த அரிசி பானையில் வந்து நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து புனர்பூஜையை வந்து செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த மஞ்சள் கயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து கழட்டி எடுத்துட்டேன். இது வந்து மஞ்சள் கயிறு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ அங்கே வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கயிறை வந்து எடுத்து மாற்றிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் வந்து ஃபோட்டோ தாயார் வந்து ஃபோட்டோ இருக்குது, அதில் தான் வந்து மாட்டி வச்சுட்டேன். அந்த மஞ்சள் கிழங்கு வந்து கட்டியிருந்தேன். அந்த கொம்பு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை தான் கட்டி வச்சுருந்தேன். அதை அப்படியே ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு நம்ம கலசம் வைக்கிறப்ப பார்த்து பார்த்து வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம புனர்பூஜை பண்ணுறப்பையும் பார்த்தீங்கன்னா பார்த்து எல்லாத்தையும் வந்து எடுத்து அங்கங்கே வைக்கணும். அந்த மாதிரி இந்த தேங்காய் வந்து ஸ்வீட் செய்யலான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து செய்யலான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் பிள்ளையார் சதுர்த்திக்காக எதாவது வந்து கொழுக்கட்டைலாம் செய்வோம் இல்லையா? அதுக்காக அந்த அரிசியை வந்து எடுத்து வச்சுட்டேன். தேங்காவுமே அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் படாமல் தண்ணியில் எடுத்துகிட்டு போய் விடணுன்றதுக்காக அந்த மாங்கொத்துல இருந்து கீழே அந்த அச்சத அரிசி இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் இந்த வாழைக்கன்று அது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். உள்ளே போட்டிருக்க அந்த லெமனை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காய் மாசிக்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம பீரோக்குள்ளே கூட எடுத்து வச்சுக்கலான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த காதோல கருகமணி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு அதில் போட்ட காயின்னு இது எல்லாமே அந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா அரிசிலே வந்து வச்சுட்டேன். ஏன்னா ஸ்வீட் அந்த அரிசி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா அதையே வந்து செஞ்சுக்கலான்றதுக்காக மீதி அதில் போட்ட காசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீரோக்குள்ளே வந்து எடுத்து வச்சுட்டேன். அது கடைக்கு வந்து கொடுத்து அனுப்பலாம் அப்படின்றதுக்காக கடையிலையுமே அந்த காசு எடுத்துகிட்டு போய் வைக்கணுன்றதுக்காக எடுத்து வச்சுட்டேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொடச்சி எல்லாமே எடுத்து கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் இந்த ஓடுற தண்ணி இல்லை கிணத்து தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து போட்டுடலான்றதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இதுதான் என்னோட வரலட்சுமி பூஜை. இது ஏதாவது வந்து குறைகள் இருந்தாலும் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிறேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். வரலட்சுமி தாயாரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நானுமே வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.